வகுப்பு 2, பருவம் 1, தமிழ். வந்த பாதை. இரண்டாம் எழுத்தை நீக்கி புதிய சொல்லை உருவாக்குக. வணக்கம் குழந்தைங்களா. இரண்டாம் எழுத்தை நீக்கி புதிய சொல்லை உருவாக்குக. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே 3 எழுத்துக்களை கொண்டது. இதில் இரண்டாம் எழுத்தை நீக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிய சொல் கிடைக்கும். அது என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? வாங்க.
ப இன் ஜு பஞ்சு. ப சு பசு. பஞ்சு பசு. ஆ வ நி ஆவணி. ஆ நி ஆணி. ஆவணி ஆணி.
ச இ டை சட்டை. ச டை சடை. சட்டை சடை.
ப க இல் பகல். ப இல் பல். பகல் பல். ப ட இல் பாடல். பா இல் பால். பாடல் பால். த வ லை தவளை. த லை தலை.
தவளை தலை. இப்போ என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்றீங்களா?
பஞ்சு பசு. ஆவணி ஆணி. சட்டை சடை. பகல் பல். பாடல் பால். தவளை தலை.
நல்லது குழந்தைங்களா, இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை திரும்ப திரும்ப படிங்க, எழுதி பாருங்க. வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.